Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் பதினாறாவது வசனம். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அதற்கு கர்த்தர், நான் உன்னுடனே கூட இருப்பேன் என்றார். நான் உன்னுடனே கூட இருப்பேன், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, அந்த உனக்கு இருக்கிற பலத்தோட போ. என்ன ஒரு அற்புதமான வசனம் பாருங்க. எந்த வேலையை செஞ்சாலும் யார்கிட்ட பேசினாலும் கர்த்தர் கொடுக்கிற பலத்தோட நம்ம போகும்போது கண்டிப்பா கர்த்தர் நம்மளை பாதுகாத்துக் கொள்கிற தேவனாயிருக்கிறார். நம்மை அனுப்புகிறவர் அவர் அல்லவா என்று கேட்கிறார். அஹ் அதே மாதிரி நான் உன்னுடனே கூட இருப்பேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் அவருடைய பலத்தோடு போகும்போது அவர் நம்ம கூட இருக்கிற தேவனா இருக்கிறார். நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே, உனக்கு இருக்கிற பலத்தோட போ, நான் உன்னுடனே கூட இருப்பேன், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொன்ன வார்த்தைக்காக நன்றி இயேசு சுவாமி. இந்த நாளிலே நாங்க யார்கிட்ட பேசுறோமோ, எந்த வேலையை செய்யறோமோ, எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய பலத்தோடு நாங்க கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக. பரலோகத்தின் தேவனே, இந்த நாளிலே வேலைக்கு போகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தங்களுடைய பிசினஸ்க்காக போகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இன்டர்வியூக்காக போகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். புதிய வேலைக்குள்ள ஜாயின் பண்றவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அதே மாதிரி இயேசு சுவாமி, இந்த நாளிலே முக்கியமாக ஆண்டவரே ஸ்கூலுக்கு போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, காலேஜ் போற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யார்கிட்ட பேசினாலும் ஆண்டவரே, எங்க போனாலும் எந்த வேலையை செஞ்சாலும் நாங்கள் ஆண்டவரே நீர் கொடுத்த பலத்தினாலே நாங்கள் கடந்து செல்கிறோம். அதற்காக நன்றி இயேசப்பா. அதே மாதிரி தூர தேசத்துல படிக்கிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, அங்க இருக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே கர்த்தர் அவங்க என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறார்களோ அவங்களோடு கூட உங்களுடைய கிருபை இருக்கட்டும். ஊழியம் செய்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். போதகர்களுக்காக, சிறைச்சாலையில இருக்கிற போதகர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசுவாசிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே, கர்த்தாவே நான் உன்னுடனே கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் ஐயா, அவர்களோடு கூட இருந்து எல்லா தேவைகளையும் நீ சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முதியோர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக, பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்காக, கைவிடப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே அவளோடு கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாளிலும் இயேசு சுவாமி ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு வியாதியஸ்தருக்காக ஜெபிக்கிறோம். மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிறவர்களுக்காகவும் ஆண்டவரே, வியாதியிலே போராடி கொண்டிருக்கிறதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே உங்களுடைய கிருபையை நீங்க தாங்கப்பா ஆண்டவரே. ஒவ்வொருத்தருக்கும் போதுமானவராய் இருங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே இயேசுவே என்று நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இயேசு சுவாமி நீர் வாரும் ஆண்டவரே, உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே இயேசு சுவாமி, முக்கியமாக பிரிந்து கிடக்கிற குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி அவங்களெல்லாம் நீர் ஒன்னா சேர்த்து வைங்கப்பா எப்படியாவது ஆண்டவரே. இயேசு சுவாமி அவங்க எல்லாம் ஒன்னா சேரட்டும் ஆண்டவரே.
நீர் அவளோடு கூட இருக்கிறீர் என்பதை உணரட்டும் ஐயா. குடியிலையும் போதையிலும் போதை பொருட்களாக கெட்ட பழக்கத்தினால பாவத்தினால ஆண்டவரே ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த குடி பழக்கத்திலிருந்து வெளியே வரட்டும் ஆண்டவரே, போதை பொருளிலிருந்து வெளியே வரட்டும் ஆண்டவரே, கெட்ட பழக்கத்திலிருந்து பாவத்திலிருந்து வெளியே வர கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே சுவாமி இறங்கும் கர்த்தாவே, உம்மை அறியாதவர்கள் ஆண்டவரே, உம்மை ருசி பார்க்காதவர்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். பர- பரலோக பிதாவே, இந்த நாளுக்குரிய சந்தோஷம் சமாதானம் எல்லாவற்றையும் நாங்கள் அனுபவிக்க உதவி செய்வோம். கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பலவிதமான போராட்டங்களை சந்தித்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம். குழப்பத்துல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். மனநல பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால இந்த ஜெபங்கள் எல்லாம் அவங்களுக்கு போய் சேர உதவி செய்வீராக ஆண்டவரே. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாங்க. உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா, நான் கொடுக்கிற பலத்தோட நீ போ ஆண்- ஆண்டவரே, நான் உன்னோட கூட இருப்பேன் என்று சொன்ன வாக்குத்தத்தங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. அதை நிறைவேற்றி கொடு- கொடுக்க போறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இரவு வரும்போது நாங்கள் சந்தோஷமா வீடு திரும்பி ஆண்டவரே எங்களுடைய படுக்கைக்கு செல்லும் போது ஜெபத்தோடு நன்றியோடு செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். உனக்கு நான் கொடுக்கிற பலத்தோட போ, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கலங்காதீங்க, பயப்படாதீங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்க எல்லா சூழ்நிலையிலும். God bless you all. Thank you so much. Have a blessed day.